இலங்கை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சினால இன்றைக்கு முக்கியமான அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. பாடசாலைகள் எப்ப மீள ஆரம்பிக்கப்பட போகுது, அதுவும் குறிப்பா எந்தெந்த பாடசாலைகள் எப்ப ஆரம்பிக்கப்பட இருக்குது, அப்படி ஆரம்பிக்கப்பட்டாலும் பாடசாலைகள்ல பரீட்சைகள் எப்ப நடைபெறும், அவர்களுக்கு எப்ப இனி விடுமுறை வழங்கப்படும், எப்ப அடுத்த தவணை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கல்வி அமைச்சில முக்கியமான பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆக இலங்கை மாணவர்களுக்கு இந்த தகவல் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தகவலா இருக்கும். இன்றைக்கு இதை பற்றி நாங்கள் முழுமையாக இந்த காணொளியில பேச போறோம். அடுத்ததான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மொரட்டுவையில இருந்து ஒரு தாய் ஒருவர் அனுராதபுரத்துக்கு வந்து மல்வத்து ஓயாவில தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் அந்த ஆற்றில போட்டுட்டு தானும் தற்கொலைக்கு முயன்றிருக்கிற ஒரு பரிதாபகரமான சம்பவம் நடந்திருக்குது. ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த தாயார் உயிர் தப்பிட்டா, அந்த இரண்டு குழந்தைகளுமே வந்து மரணிச்சு போயிருக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் முழுவதுமாக பேச போறோம். இது தவிரவும் இன்னமும் இந்த பேரிடர் காலத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மனிதாபிமானமான செயல் ஒன்று, அதை பற்றியும் பேசுவோம். இது தவிரவும் நாட்டில நடந்து இருக்கிற இன்னும் சில சம்பவங்களையும் இந்த காணொளியில பேசுவோம். காணொளியோட இணைஞ்சு கொள்றதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்க சேனலை பாக்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு எங்களுக்கு தாங்கும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு காணொளியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். கடந்த முதலாம் திகதி டிசம்பர் மாதம் முதலாம் திகதி மொரட்டுவையில இருந்து 40 வயதான ஒரு தாயார் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளோட அனுராதபுரத்துக்கு வந்திருக்கிறார். அதாவது அவருடைய மூத்த மகனுக்கு வயசு 8, இரண்டாவது மகளுக்கு வயசு 4. இரண்டு பிள்ளைகளோடையும் வந்திருக்கிறார். அப்படி வந்த இந்த தாயார் என்ன செய்திருக்கிறாண்டா, அனுராதபுரத்துக்கு வந்து அனுராதபுரம் மல்வத்து ஓயாவில அந்த ஆற்றில முதல்ல தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் தூக்கி அந்த ஆற்றில போட்டிருக்கிறா. அதுக்கு அடுத்ததா என்ன செய்திருக்கிறா, இவாவும் அந்த ஆற்றில குதித்து தற்கொலை செய்வதற்காக முயன்றிருக்கின்றார். அப்ப இதை பார்த்த ஒரு இளைஞர் ஒருவர் உடனடியாக ஓடி வந்து அயலவர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து இப்படி ஒருவர் வந்து குதித்து விட்டார் அப்படின்னு சொல்லி உடனடியாக எல்லாருமே சேர்ந்து அந்த தாயாரை வந்து காப்பாற்றி இருக்கிறோம், காப்பாற்றி வைத்தியசாலையில அனுமதிச்சு இருக்கிறோம். இதுக்கு பிறகுதான் போலீசார் வந்து விசாரணைகளை தொடங்கிக்குள்ள அந்த தாயார் திடுக்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார், என்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் நான் அந்த ஆற்றில தூக்கி போட்டேன் அப்படி என்று சொல்லி. போலீசார் உடனடியாக அதுல தேடுதல் பணிகள்ல ஈடுபட்ட சமயத்துல உடனடியாக சடலங்கள் கிடைக்கப்பெறவில்லை, அவர்கள் கிடைக்கப்பெறவில்லை. மூன்று நாட்கள் கழித்து என்றால் 4ஆம் திகதி தான் அவருடைய மகனுடைய சடலம் என்றது அங்கே இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அவருடைய மகளுடைய சடலத்தை தேடினம், அங்க எதுவுமே கிடைக்கப்பெறல. அதுக்கு பிறகு நேற்றைய தினம் 7ஆம் திகதி தான் அந்த ஒரு மகளினுடைய சடலம், 4 வயதான அந்த மகளினுடைய சடலம் அங்கே இருந்து எடுக்கப்பட்டிருக்குது. அந்த சடலத்துல இடது கை இல்ல, இடது கால் இல்ல. போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பிக்கக்குள்ள சொல்லியிருக்கணும், சில வேளைகள்ல வந்து முதலைகள் உண்டிருக்கலாம், இல்லை என்றால் பாம்புகள் தாக்கி உண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. உண்மையில இந்த சம்பவத்தை நினைக்கக்குள்ள எவ்வளவு வேதனையான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதனுடைய பின்னணியில இந்த உயிர் பிழைத்திருக்கிற அந்த 40 வயதான தாயாரினுடைய தாயார் சொல்லி இருக்கிற விஷயம் என்னன்னா, இவருடைய கணவனார் வந்து வெளிநாடு ஒன்றுல வந்து பணிபுரிஞ்சு கொண்டு இருக்கிறாராம். அடிக்கடி இவர்களுக்கு இடையில தகராறு வர்றது வழக்கமா இருக்குமா. அப்படி ஒரு நாள் தகராறு வரைக்குள்ளதான் இவ தன்னுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வெளிக்கிட்டு இருக்கிறார். வெளிக்கிட்ட தாயார் வந்து இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்திருக்கிறார். ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதை தீர்க்கிறதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குது. இல்லை என்று சொன்னால் அவர்கள் வேற ஏதேனும் ஒரு வகையில வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கலாம். ஆனா இந்த தாயார் வந்து அந்த 2 பச்சிளம் குழந்தைகளையுமே இப்ப கொண்டுட்டா. இப்ப அவாக்கு மேல போடப்பட்டிருக்கிற வழக்கு வந்து கொலை வழக்கு தான் போடப்பட்டிருக்குது. அப்ப தான் பெற்றெடுத்த குழந்தைகளை தானே கொள்ளுற அளவுக்கு ஒரு தாய் துணிஞ்சு போறான்னு சொல்லி சொன்னா அதை நினைக்கக்குள்ளேயே எங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு நடுக்கத்தை தெரியுது. ஆனா எவ்வளவு தைரியமா இந்த ஒரு விஷயத்தை இந்த தாயார் செய்திருக்கிறா அப்படின்னு நினைக்கக்குள்ள மிக மிக ஒரு ஆத்திரம் தான் பெறுது. இதற்கு உச்சபட்சமான ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா இது யாருக்குமே இனி முன்னுதாரணமா வரக்கூடாது. என்னன்னு சொன்னா கணவன் மனைவி பிரச்சனைகளுக்குள்ள பிள்ளைகளை கொண்டு வந்து அவர்களின் உயிரை போக்குறது அப்படின்ற விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளவே இயலாது. அதிக உச்சமான ஒரு தண்டனை வந்து இதுல கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரு பெரிய பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லிக் கொள்ளலாம். இந்த ஒரு பெரிய பேரிடர் இடம்பெற்ற இந்த காலத்துல கண்டி மாவட்டத்துல வெவ்வேறு பாடசாலைகளை சேர்ந்த 35 மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறோம். அதோட 10 ஆசிரியர்கள் உயிரிழந்திருக்கிறோம். இப்படி இருக்கைக்குள்ள மொத்தமா 97,850 மாணவர்கள் இந்த ஒரு பேரிடரால வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரியாக இருக்குது. இந்த நேரத்துல இன்றைய தினம் கல்வி அமைச்சுல ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடல்ல வந்து பல முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. அதாவது இப்ப இந்த பேரிடர் நிலவின இந்த சூழல்ல வந்து இந்த பேரிடர்ல இருந்து சாதாரணமான நிலைமைக்கு திரும்பி இருக்கக்கூடிய பாடசாலைகள் எல்லாமே எதிர்வருகின்ற 16ஆம் திகதி டிசம்பர் மாதம் 16ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்படும். அதாவது வருகின்ற திங்கட்கிழமை மீள ஆரம்பிக்கப்படும். அத்தோட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னமுமே இந்த பேரிடர்ல சிக்கி இருக்கின்ற இடங்கள்ல இருக்கிற பாடசாலைகள் வந்து மீள எப்ப ஆரம்பிக்கப்பட வேண்டும் அப்படி என்றதை முடிவெடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் வந்து அந்த பாடசாலை அதிபர்களுக்கும் மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் அந்த ஒரு அதிகாரத்தை வந்து கல்வி அமைச்சு கொடுத்திருக்குது. அதோட பார்த்தோம்னு சொன்னா இப்ப டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படுற பாடசாலைகளுக்கான விடுமுறையாக வந்து இந்த வருட இறுதி விடுமுறையாக வந்து 23ஆம் தேதி இருக்குது. 23ஆம் தேதி அவர்களுக்கு விடுமுறை விட்டு ஒரு வாரத்தின் பின்னதாக திரும்பவும் 2026ஆம் ஆண்டுக்கான அந்த கல்வியாண்டு ஆரம்பிக்குது. அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டு மீளவும் ஆரம்பிக்கப்பட இருக்குது. அதோட இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு காப்போத்த சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு நிச்சயமாக பரீட்சைகள் இடம்பெறும். ஓலவல் மாணவர்களுக்கு நிச்சயமாக பரீட்சைகள் இடம்பெறும். அது மாத்திரம் இல்லாமல் மற்றவர்களுக்கு பரீட்சைகளை நடத்த வேணுமா இல்லையா என்ற இறுதி முடிவை வந்து அந்த பாடசாலை அதிபர்கள் எடுக்க முடியும், இல்லை என்று சொன்னா வலய கல்வி பணிப்பாளர்கள் எடுக்க முடியும் என்று சொல்லியும் தீர்மானித்திருக்கணும். எப்படியோ பரீட்சை நடக்குதோ இல்லையோ, ஆனால் இவர்கள் அனைவருமே வந்து அடுத்த வகுப்புக்கு ஏற்றப்படுவார்கள், அதாவது ஃபெயில் போடப்பட முடியாது அப்படின்னு சொல்லியும் இன்றைய தினம் ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்குது. உண்மையில பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான இடங்கள்ல இன்னமுமே இந்த காலநிலை மாற்றத்தினால வந்து இன்னும் ஒரு சீரான நிலைமைக்கு வர இல்லை. ஆக ஒரு சீரான நிலைமைக்கு காலநிலை இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் இந்த ஒரு அறிவித்தல் பொருந்தும் அப்படின்னு சொல்லியும் இப்ப கல்வி அமைச்சினால வந்து அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியவாறாக இருக்குது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பகுதியில வந்து 4 இளைஞர்கள் குளிக்கிறதுக்காக போயிருக்கிறோம், கடல்ல குளிக்கிறதுக்காக போயிருக்கிறோம். இந்த 4 இளைஞர்களுமே வந்து யாழ்ப்பாணம் பகுதியை சேர்ந்தவர்கள் தான். அப்ப இவர்கள் 4 பேருமே அங்க குளிக்க போன இடத்துல அங்க வந்து 2 இளைஞர்கள் அங்க ஒரு சுழிக்குள்ள சிக்கி அதி தீவிரமான ஒரு நிலைமையில இருந்து அங்கிருந்தவர்களால மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். 4 பேருமே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அந்த 2 இளைஞர்களும் வந்து பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிற ஒரு சம்பவம் வந்து நேற்றைய தினம் நடந்திருக்குது. இப்ப எல்லாருக்குமே பொதுவாக சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நாட்டுல காலநிலைன்றது இன்னமுமே சீராக இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒரு சாதாரணமான அனர்த்தம் கிடையாது. இன்னமுமே மற்ற மற்ற இடங்களை பாத்தீங்கன்னா எத்தனையோ விதமான அனர்த்தங்கள் இன்னமுமே முடிவுக்கு கொண்டு வரப்படல. அப்ப நீங்க வந்து சாதாரணமா இந்த ஒரு அனர்த்தத்தை எடுத்துக்கொண்டு கடல்ல நீராடுறது, இந்த வெள்ளங்களை, இந்த ஒரு அனர்த்தங்களை போய் வேடிக்கை பாக்குறது அப்படியான விஷயங்களை வந்து முற்றிலுமா தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். வேறுவில மாவிலாறு பகுதியில ஒரு மனிதாபிமானமான ஒரு செயல்பாடு இந்த பேரிடர் காலத்துல நடந்திருக்குது. அதாவது ஒரு குடும்பமே வந்து வெள்ளத்துல சிக்கி அவர்கள் அந்த வீட்டுக்குள்ள இருந்து அவருடைய கணவன், மனைவி மற்றும் பிள்ளைகள் எல்லாருமே அந்த வீட்டுல இருந்து வெளியேறதுக்காக முயற்சி செய்யணும். அப்ப இந்த குடும்ப தலைவர் என்ன செய்யறாருன்னா, வீட்டுல இருந்த அந்த முக்கியமான ஆவணங்கள், பணங்கள், தங்க நகைகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு பெரிய பையில போட்டு கட்டிக்கொண்டு அந்த ஹெலிகாப்டர் உதவியை அவர்கள் வந்து நாடிக்கொண்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னா தாங்கள் மேல போய் எப்படியாவது தங்களோட உயிரை காப்பாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஹெலிகாப்டரும் வருது. இவர்கள் என்ன செய்யணும்டா, மேலே ஏற ட்ரை பண்ணிக்குள்ள இந்த குடும்பஸ்தர் அவ்வளவு உடைமைகளையுமே வந்து நீர்ல விட்டுட்டார். அப்போ ஒன்றுமே செய்ய இயலாது. அந்த நேரத்துல வந்து உயிர் முக்கியமா உடம்பு முக்கியமான்னு கேட்டா நிச்சயமாக எல்லாருமே உயிரைத்தான் சொல்லுவினோம். அது மாதிரியாக இந்த குடும்பமும் உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தாங்கள் வந்து இடைத்தங்கல் முகாமுக்கு போயிருந்தவையாம். அதுக்கு பிறகு 5 நாட்கள் கழித்து இவர் கைவிட்டு அவ்வளவு அந்த உடைமைகளையும் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் எடுத்து அப்படியே கொடுத்திருக்கிறாராம். அதுல விலை மதிப்பற்ற தங்கங்கள், உடைமைகள், அதோட 37,000 ரூபாய் பணமும் இருந்ததா அவருடைய அயல் வீட்டுக்காரர் கொடுத்திருக்கிறார். அவருடைய வேலியில அது சிக்கப்பட்டு இருந்ததாக வந்து சொல்லி கொடுத்திருக்கிறார். உண்மையில அவர் தன்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிச்சிருக்கிறார். ஆக இந்த பேரிடர் நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லுதுன்றது மிக முக்கியமான விஷயம். இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் இது தொடர்பாகத்தான் பேசி இருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் பேசுவோம். நன்றி உறவுகள்.